திருப்புகழ் 185. முகை முளரி பிரபை வீசும் எழில் கனகமலை போலும் முதிர்வு இல் இள தனபார மடவார் தோள் முழுகி அமிழ் அனுபோக விழலன் என உலகோர்கள் மொழியும் அது மதியாமல் தலைகீழ் வீழ்ந்து அகமகிழ விதமான நகை அமுதம் என ஊறல் அசடர் அகம் எழவாகி மிகவே உண்டு அழியும் ஒரு தமியேனும் மொழியும் உனது இரு தாளின் அமுது பருகிட ஞானம் அருளாயோ. மகரம் எரி திரை மோது பகர கடல் தட வாரி மருகு புனல் கெட வேலை விடுவோனே. வரிசை அவுண் மகர் சேனை யுகமுடிய மயிலேறி வரு பன்னிரு கர தீர முருகோனே. பகர் அரியர் என லாகும் உமை கொழுநர் உளமேவு பரமகுரு என நாடும் இளையோனே. பணில மணி வெயில் வீசு மணி சிகர மதி சூடு பழனிமலை தனில் மேவு பெருமாளே. மகரம் எரி திரை மோது பகர கடல் தட வாரி மருகு புனல் கெட வேலை விடுவோனே.
தமியேனும் ஒழியும் உனது இரு தாளின் அமுது பருகிட ஞானம் அருளாயோ. தமியேனும் மொழியும் உனது இரு தாளின் அமுது பருகிட ஞானம் அருளாய். மகர மீன்களை கரையில் எறியும் அலைகள் மோதும் அழகிய கடலின் பரந்த நீரானது சுழலும் நீராய் கெடும்படி வேலை வீசியவனே. அழகிய கடலின் பரந்த நீரானது சுழலும் நீராய் கெடும்படி வேலை வீசியவனே. வரிசையாய் அணிவகுத்து வந்த அவுணர் படையின் கால அளவு முடியும்படி மயில் மீது ஏறி வருகின்ற 12 கைகளை உடைய தீரமுடையவனே. முருகனே, கூறுவதற்கு அரியவர் என்று சொல்லத்தக்க உமை அம்மையாரின் கணவரின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பெரிய குரு என்று விரும்பத்தக்க இளையவனே. சங்குகளில் உள்ள முத்துக்கள் ஒளி வீசுகின்றதும் அழகான மலை உச்சி சந்திரனை அணிந்திருப்பதுமான பழனிமலையின் மீது வீற்றிருக்கும் பெருமாளே, மாதர் வசம் சிக்கி உழல்கின்ற என்னை புகழ்பெற்ற நின் திருவடித் தாமரையில் ஊறும் அமுதத்தை உண்ணும்படி எனக்கு ஞானத்தை அருள மாட்டாயா? அருள வேண்டும் என்றவாறு.